Hello friends, welcome to secret of samayal. எப்போதும் தீபாவளி டைம்ல நிறைய வீட்டில் இருந்து நமக்கு ஸ்வீட் வரும், நாம் அடுத்தவங்களுக்கு கொடுத்து விடுவோம். அந்த மாதிரி நிறைய ஸ்வீட் வரும்போது நம்ம சாப்பிட முடியாம அப்படியே வேஸ்டா போயிடும். அதுலயும் இந்த மாதிரி மில்க் ஸ்வீட்ல இருந்துச்சுன்னா நீங்க ரொம்ப நாள் வச்சிருக்கவும் முடியாது. இப்போ இந்த மாதிரி மிச்சமான மில்க் ஸ்வீட் வச்சு நம்ம வந்துட்டு ஒரு carrot halwa செய்ய போறோம். நான் வந்துட்டு ஒரு 3 பெரிய கேரட் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி மிச்சமான மில்க் ஸ்வீட், இது எல்லாமே மில்க் ஸ்வீட் தான். இப்போ இதை வச்சு எப்படி சூப்பரா carrot halwa செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மிச்சமான மில்க் ஸ்வீட் இருக்குதுல்ல, அதை வந்துட்டு நம்ம இதுல உடச்சு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். 150 கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த மில்க் ஸ்வீட்டு. இப்போ இதை வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம வந்துட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ 3 பெரிய கேரட் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தோலை சீவிக்கலாம். இது மாதிரியே 3 கேரட்டையும் நம்ம சீவி வச்சுக்கலாம். கேரட்டை வந்துட்டு நல்லா தோலை சீவிட்டு இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய பீசஸா வெட்டி வச்சிருக்கிறோம். நம்ம எப்போதும் carrot halwa செய்யறதுக்கு நம்ம துருவி செய்யணும். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம ஈஸியா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ ஒரு குக்கர் அடுப்புல வச்சிருக்கிறேன். இதுல வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த நெய்யில நம்ம வந்துட்டு நறுக்கி வச்சிருக்கிற இந்த கேரட்டை சேர்த்திக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த கேரட்டை இந்த நெய்யிலேயே வதக்கி விடுங்க. இந்த கேரட்டோட பச்சை வாசனை வந்துட்டு போற வரைக்கும் நம்ம இதை வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி இருக்குது இந்த நெய்யில இந்த கேரட்லாம் போட்டு. இது கூட ஒரு 1/4 கப் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம மில்க் ஸ்வீட் தான் யூஸ் பண்ண போறோம் இதுல பின்னாடி, அதனால நம்ம பால் சேர்த்து தேவையில்லை, அதுவே போதும். அதனால 1/4 கப் தண்ணி விட்டு இதை வந்துட்டு நம்ம நல்லா சாஃப்டா வேக வச்சுக்க போறோம். ஒரு 2 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நல்லா சாஃப்டா வெந்துடும். இது வேகட்டும். ப்ரெஷர் குக் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு இந்த கேரட்டை. பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா சாஃப்டா வெந்துருச்சு கேரட்டு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா வெந்திருக்கணும். அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு halwa நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு இதை வந்துட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, அழகா மேஷ் ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு கஷ்டப்பட்டு துருவெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி வேக வச்சு மேஷ் பண்ணிட்டீங்கனாலே போதும். ஒரு பேன் அடுப்புல வச்சிருக்கிறேன். இதுல வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற இந்த கேரட்டை சேர்த்துக்கோங்க இதுல. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிறோம்ல இந்த மில்க் ஸ்வீட், அதை வந்துட்டு சேர்த்திக்கலாம். இப்போ இதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து மெல்ட் ஆகட்டும். இந்த மில்க் ஸ்வீட்டும் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி கலந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. மில்க் ஸ்வீட் வந்து மிச்சம் ஆயிடுச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த carrot halwa. நம்ம வந்துட்டு கோவா சேர்த்து செய்வோம்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கும். இப்போ இனிப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மில்க் ஸ்வீட்லயும் இனிப்பு இருக்கும். இப்போ நம்ம இந்த கேரட் சேர்த்திருக்கிறோம்ல, அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமா சுகர் சேர்த்தனோம்னா போதும். நான் சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துறேன்.
சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகி இதோட கலந்து வேகட்டும் கொஞ்ச நேரம். இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துறேன். ஏன்னா நம்ம மில்க் ஸ்வீட் சேர்த்துனால கலர் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமே கொஞ்சம் orange red colour food colour சேர்த்திருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் பேன்ல ஒட்டாம வரணும், அது வரைக்கும் இது வந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சீக்கிரமே ரெடி ஆயிடும். நம்ம குக்கர்ல செய்யறதுனால ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. ஒரு 3 ஏலக்காவை அந்த தோலை நீக்கிட்டு அந்த விதைகளை மட்டும் போட்டு இந்த மாதிரி இடிச்சு வச்சிருக்கிறேன். இந்த ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பேன்ல ஒட்டாம நல்லா திரண்டு வந்துருச்சு நம்மளோட carrot halwa. இப்போ நான் வந்துட்டு கொஞ்சமா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு நெய்யில வறுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்துட்டு சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா அவ்வளவுதான், நம்மளோட carrot halwa ரெடி. அவ்வளவுதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம லெஃப்ட் ஓவர் மில்க் ஸ்வீட் வச்சு இந்த மாதிரி சூப்பரான carrot halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்க வீட்லயும் ஒரு வேளை ஸ்வீட் சாப்பிடாம கிடந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் video viewers. Bye bye.